பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து ஜூன் 21 சர்வதேச யோகா தினம். நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் பவுண்டேஷனில் சிறப்பான முறையில் யோகா, சிம்பிள் யோகா, எளிய யோகா பயிற்சி முறைகள் தினந்தோறும் நடக்கின்றது. இன்னைக்கு அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். எளிய முறைகள். இவங்க எல்லாருமே வயசானவங்க, அவங்களுக்கான சில எளிய முறைகள் வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து சர்வதேச யோகா தினமாக இந்தியாவிலிருந்து ஒரு சொத்தாக உலகத்துக்கு அறிவிச்சிருக்கிறாரு. உலக நாடுகள் எல்லாம் அங்கீகரித்து இன்னைக்கு 21ஆம் தேதி வந்து அருமையான முறையில் யோகா தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாடுகிறார்கள். முதலில் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்முடைய பாரத தேசத்தின் சொத்தே வந்து ஆன்மீகமும் யோக கலையும் தான். யோகம் என்றால் ஒன்றுடன் ஒன்று இணைவது, ஒன்றுடன் ஒன்று கலந்திருப்பது, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் கலந்திருப்பதுன்னு சொல்லலாம், உயிரும் உடலும் கலந்திருப்பதுன்னு சொல்லலாம். இந்த யோகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மனதுக்கு ரிலாக்ஸாக கொடுக்கும், உடலுக்கு ஒரு ரிலாக்ஸாக கொடுக்கும். மிகச்சிறப்பு. இன்றைய சர்வதேச யோகா தினத்துல நம்ம எல்லாரும் இப்போ யோகா பண்ண போறோம். நாங்க நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம், இன்பம் பவுண்டேஷன் தோணுகால் அனுக்கிரக இல்லத்துல தினந்தோறும் இந்த பயிற்சி அவங்களுக்கான, வயதானவர்களுக்கு அவங்களுக்கான இந்த பயிற்சி வந்து தினந்தோறும் அவங்க வழங்கப்படுகிறது. ரொம்ப சந்தோஷமா செய்வாங்க, உடலை ரிலாக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க, கூலிங்கா ரொம்ப அருமையா இந்த உணவு பயிற்சி வந்து நடைபெறுகின்றது. வாங்க நம்ம பயிற்சிக்குள்ள போவோம். வந்து இந்த பயிற்சியை வந்து நடத்துவாங்க, நம்ம எல்லாரும் கலந்துக்கலாம். வாங்க, நன்றி.
1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3. காலு. 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3. கழுத்து.
மேலே கீழே, மேலே கீழே, மேலே கீழே. நீ கழுத்து இடது வலது, இடது வலது, இடது வலது. நீ கழுத்தை மூணு சுத்து சுத்துங்க. Left 1 2 3, 1 2 3. நீ கண்ணு ரொட்டேஷன் மேலே கீழே, மேலே கீழே, மேலே கீழே. நீ கண்ணு இடது வலது, இடது வலது, இடது வலது. நீ கண்ணை மூணு சுத்து சுத்துங்க. 1 2 3, 1 2 3. நீ கண்ணை இருக்க மூணு தடவை முழிச்சு விடுங்க. 1 2 3. கையை மேல தூக்குங்க. உச்சி முதல் பாதம் வரை உள்ள அனைத்து உறுப்புகளையும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் சகல சௌபாக்கியத்துடனும் வைத்திருக்கும் இறைவா, உனக்கு கோடான கோடி நன்றி. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். நான் ஆனந்தமாக இருக்கிறேன். நான் சகல சௌபாக்கியத்துடன் இருக்கிறேன். நான் சகல செல்வங்களுடன் இருக்கிறேன். நான் சகல ஐஸ்வர்யங்களுடன் இருக்கிறேன். நன்றி இறைவா, நன்றி இறைவா, நன்றி இறைவா.